எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா, வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு மகாளய அமாவாசை திருநாள் மற்றும் சூரிய கிரகண நன்னாள், இந்த ரெண்டு நிகழ்வுகளும் இணைந்து வரக்கூடிய இந்த அற்புதமான திருநாளிலே நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீகத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. வரக்கூடிய மகாளய அமாவாசை சூரிய கிரகண நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்து எண்ணிலடங்கா நன்மைகளை பெற்று பயனடையுங்கள். சூரிய கிரகணம் பொதுவா வருடத்திற்கு ரெண்டு முறை, மூன்று முறை அல்லது அதற்கும் மேற்பட்ட முறைகள் இந்த சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டினுடைய இரண்டாவது மற்றும் இறுதியான சூரிய கிரகணம் இதுதான். இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கத்தால் சில குறிப்பிட்ட ராசியினருக்கு அமோகமான ராஜ பலன்கள் கிடைக்கிறதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன். அது என்ன ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி. இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மேஷராசி, சிம்ம ராசி, மீன ராசி இவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கிரகணத்தினால ஏற்படுற அந்த ராசி மாற்றம், ஒரு கோள் இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஏற்படுற ராசி மாற்றம், கிரகணத்தினுடைய தாக்கம், இது எல்லாமே சில குறிப்பிட்ட ராசியினரை தாக்கும், சில குறிப்பிட்ட ராசியினர்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். இப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு பரிகாரத்தை அனைத்து ராசியினருமே செய்யக்கூடிய பட்சத்துல விளிம்பு நிலையில இருக்கிறவங்க அல்லது ரொம்ப கீழ் நிலையில இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய அளவிலான ராஜ யோகத்தை பெறுவார்கள் என்பது சத்தியம். சார், இப்போ நீங்க அதிர்ஷ்ட ராசி எச்சரிக்கை ராசின்னு சொன்னீங்களே, அதிர்ஷ்ட ராசி ஒன்றும் பண்ண தேவையில்லை. எச்சரிக்கையான ராசிகள் என்ன பண்ணும், நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகணம் முடிந்ததுக்கு அப்புறம் இந்த மேஷ ராசி, சிம்ம ராசி, மீன ராசி இவங்களுக்கு பணத்தடை ஏற்படலாம், பொருளாதார தடைகள் ஏற்படலாம், கொடுக்கல் வாங்கல்ல சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்கள்னால உங்களுக்கு பாதிப்புகளை அது ஏற்படுத்தலாம். ஸோ உங்களுக்கு அந்த பாதிப்புகள் நீங்கணும் இல்லையா? அது நீங்கிறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இவர்கள் அவசியமா செய்யணும், மற்ற அனைவருமே இதை செய்யணும். சரிங்களா? இது பேர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னங்க பத்து ரூபாய் பரிகாரம், எனக்கு புரியலீங்களே அப்படின்னு கேட்டா, பத்து ரூபாயை வைத்து உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும், கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, அவை அனைத்தையும் நீக்கி உங்களின் வாழ்க்கையை அப்படியே தலைகீழாக மாற்றி தரக்கூடிய பரிகாரமாக இது திகழும். சரியாக வரக்கூடிய மகாளய அமாவாசையில் கிரகண நேரத்தில் இதை செய்ய வேண்டும். கிரகண நேரம் எப்படிங்க? அடுத்த கொஸ்டின் வரும் இல்லையா? அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை சூரிய கிரகணமாக வருகிறது. இதான் பாத்தீங்கன்னா சூரிய கிரகண டைமிங். என்னங்க இரவுல வருதுன்னு சொல்றீங்க, அப்ப இது நம்மளுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தெரியாது. சூரிய கிரகணம் நம்மளுடைய இந்தியாவில் தெரியாது, உங்களால பார்க்க முடியாது. தெரியாத கிரகணத்துக்கு உடல் ரீதியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்ய தேவையில்லை. அது என்னங்க உடல் ரீதியான முன்னெச்சரிக்கை ஏற்பாடு? கிரகணம் வந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? பொதுவா கர்ப்பிணி பெண்களை வெளியே போக வேணாம்னு சொல்லுவோம், ஆஹ் வயசானவங்களை வெளியே போக வேணாம்னு சொல்லுவோம், கிரகணம் தொடங்குறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வேட்டியும் குளிங்கன்னு சொல்லுவோம், கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை நாம சொல்றோம். பட் இந்த கிரகணத்துக்கு நீங்க அதை எதையுமே கடைபிடிக்க தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகணம் நம்ம நாட்டிலே தெரியாதுங்கிறதுனாலதான். மற்றபடி ஆன்மீக விஷயங்களை நீங்க செய்யணும். தீபம் போடுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மந்திரங்களை சொல்றது, துதிகள் பாடுறது, இதெல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சரி, இந்த சூரிய கிரகண நாள்ல அந்த சூரிய கிரகண டைமிங்ல இரவு தான் வருது, நீங்க இரவுல தான் செய்யணும். குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் இருபாலரும் செய்யலாம் அப்படின்னாலும் இது வந்து பணம் அதிகப்படுத்தி கொடுக்கிற தாந்திரீகம்ங்கிறதுனால வீட்டில் இருக்கிற பெண்கள் சிரத்தையோடு இதை செஞ்சாங்கன்னா பலன்கள் ஏராளம். ஸோ வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணணும்னா, குளிச்சு முடிச்சுட்டு அந்த கிரகண டைமில் வீட்டு பூஜை அறை போயிட்டு தீபம் போட்டுட்டு, அகல் விளக்குலே தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, கஷ்டம், துயர், துன்பம் எல்லாம் நீங்கணுன்ட்டு ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பத்து ரூபாய் நோட்டை உங்களுடைய கையில எடுத்துக்கிட்டு உங்களோட கையில அதை வச்சுக்கணும். ஒரு கையில, வலது கையில வச்சுக்கிட்டு உங்களை நீங்க வந்து அப்படியே தியானத்துல ஈடுபடணும். நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். இது வந்து ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. இன்னொரு முறை கூட சொல்றேன். ஓம் கிரீம் க்ளீம் மகாலட்சுமியை நமக. இதுதான் இந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப வலிமை வாய்ந்த மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழு முறை பத்து ரூபாய் அந்த காசை கையில வச்சுட்டு இருக்க பிடிச்சிட்டு நீங்க வந்து கிரகண டைம்ல கிழக்கு பார்த்தபடி அமர்ந்துட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொன்னால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்ன மாதிரியான பலன்கள்ங்க கிடைக்கும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, மொத விஷயம் மகாலட்சுமி விஷயமும் சுக்கிர விஷயமும் ஏற்படும். கிரகண டைம்ல இதை செய்யறதுனால தெய்வங்கள் உடனே வசியமாவார்கள். மற்ற டைம்ல நீங்க செய்யறதை காட்டிலும் கிரகண நேரத்தில், கிரகண டைம்ல இந்த உச்சாரணங்களையும் மந்திரங்களையும் நீங்கள் சொல்லும் பொழுது பலன்கள் கோடி மடங்கு இருக்கும். மாந்திரீக சாஸ்திரமே அதான சொல்லுது. சாதாரண நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கும் ஒரு மடங்கு பலன் என்றால், கிரகண நேரத்தில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு, குறிப்பா சூரிய கிரகண நேரத்தில் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு கோடி மடங்கு பலன் கிடைக்கும்னு மாந்திரீக சாஸ்திரமே சொல்லுது. சோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாந்திரீக சாஸ்திரத்தின் கூற்றின்படி இந்த பரிகாரத்தை வருகிற மகாளய அமாவாசை, மகாளய அமாவாசைனாவே அமாவாசைக்கெல்லாம் தலையாய அமாவாசை, அந்த நாள்ல வரக்கூடிய இந்த சூரிய கிரகண நேரத்துல இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எண்ணற்ற பல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயமில்லை. ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? சரிங்க, நாங்க செஞ்சிடறோம். இந்த இப்படி சொல்லிட்டு இந்த பத்து ரூபாய் காசை நாங்கள் எங்கே கொண்டு போய் வைக்கணும்? உங்களுடைய பர்ஸில் வைக்கலாம், கல்லாப்பட்டியில் வைக்கலாம், நகைப்பட்டியில் வைக்கலாம், பணப்பட்டியில் வைக்கலாம். சூரிய கிரகண நேரத்தில் இப்படி நான் மந்திரத்தை சொல்லி சித்தி ஏற்றப்பட்ட இந்த பத்து ரூபாய் தாளை நீங்கள் எந்த இடத்தில் வைத்தாலும் அந்த இடத்தில் பணம் அல்ல அல்ல குறையாத அளவிற்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கண்டிப்பா செய்யுங்க. இது எந்த அளவுக்கு செய்யறீங்களோ அதே அளவுக்கு பித்ரு தர்ப்பணத்தையும் நீங்க செஞ்சிடணும். பித்ரு தர்ப்பணம், முன்னோர்களை வழிபாடு செய்யணும் மாலை அமாவாசை அன்னைக்கு. அது ஏங்க அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பித்ரு தோஷம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் நீங்கள் என்ன பரிகாரம் செய்தாலும், என்ன விதமான ஆன்மீக மந்திரங்கள் சடங்குகள் எதை செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. ஸோ பித்ரு தோஷத்தை நீக்கிறோம். மாலை அமாவாசையில நீங்க பித்ரு தர்ப்பணம் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற பித்ரு தோஷம் முற்றிலும் நீங்கிடும். அதை நீங்க காலையில செய்யணும். காலையில சூரியோதயத்துக்கு அப்புறம், சூரியன் ஒரு ஆறு மணிக்கு மேல வராருன்னா சூரியோதயத்துக்கு அப்புறம் உடனே நீங்க செஞ்சிடணும். யமகண்டத்துக்கு முன்னாடி செஞ்சிருங்க. யமகண்ட ராகு காலத்தை தவிர்த்துட்டு உச்சி பொழுதுக்கு மேலே செய்ய முடியாது. காலையில் யமகண்ட ராகு காலத்தை தவிர்த்துட்டு உச்சி பொழுதுக்கு மேலே நீங்கள் செய்ய முடியாது. ஸோ காலையில் சூரியன் வந்த உடனே செஞ்சிருங்க. சூரியன் வராமல் செய்யக்கூடாது. ஏன்னா சூரியன் தான் பித்தாகாரகன் பித்ருகாரகன் அப்படிங்கிற பெயரால் அழைக்கிறோம். ஸோ சூரியனை வணங்கிட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சாரி நீங்கள் இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யணும். எளிமையாக செய்யறது எப்படி? வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து காகத்துக்கு வைக்கிறது ஒன்று. பசுமாட்டுக்கு வைக்க போல அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி கொடுத்து தொட்டு கும்பிட்டு வேண்டிக்கிறது இது ரெண்டாவது. இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் யாவும் கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. பித்ரு தர்ப்பணம் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டும். செய்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த சூரிய கிரகணத்தை பற்றியும் சூரிய கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை பற்றியும் பார்த்தோம். பயப்பட தேவையில்லை. ஏன்னா பலர் கேட்குறாங்க இதனால் பாதிப்பு வருமா பாதகம் வருமானு. தெரியாத கிரகணத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் நீங்கள் செய்ய தேவையில்லை. எப்பயும் போல இருக்கலாம். அந்த ராசிகள் மட்டும் சொன்னோம் இல்லையா, இவங்க மட்டும் அந்த எச்சரிக்கை ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல அவங்க இந்த பரிகாரத்தை செய்யும்போது அதனுடைய தாக்கம் ரொம்ப அழகாக குறைஞ்சிரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.